இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரும் மீது நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கருணை. அதிரை நிழலுக்காக நம்ம எங்கே நிற்கிறோம் என்று சொன்னால் அதிராம்பட்டினம் நகராட்சி மொஹிதீன் ப ஜும்மா பள்ளி அருகே வந்து இந்த மின்கம்பம் நட்டி இன்று இரண்டு மின் விளக்குகள் பொருத்தப்பட்டிருக்குது.
எட்டு லைட்டு.
அதற்கு நான் முழு முயற்சி இருந்து நடவடிக்கை எடுத்தேன்னு சொல்கிறாங்க. வாங்க பாஸ்தா கிட்டே கேட்போம்.
ம் ஆ நான் அஞ்சு லைட்டு பொருத்தி கோபுர லைட்டு இங்கே கேட்டேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் அக்கா, சொல்லுங்கள். ம்
அதை வந்துக்கிட்டு அங்கே கொண்டுட்டு போட்டாங்க. அந்த அந்த இடத்துல போட வேண்டிய அவசியமே இல்லை.
சரி.
அதனால பிடிவாதம் பிடிச்சி இங்கே கொண்டு வந்து போட வச்சுவிட்டேன்.
ஆ, எப்போ மக்கள் பயன்பாட்டுக்கு வரும்?
இந்த ரெட்டை லைட்டாச்சும் நான் போடுவேன்னு சொல்லிட்டு இந்த நே நேற்றுலேருந்து வந்துருச்சு.
வந்துருச்சா?
ஆ நேற்றுலேருந்து ஏன்னா இது போன ஒரு வருஷாச்சு ஊண்டி அங்கேருந்து இந்த எதுவும் வராததுனால இப்போ எல்லாம் வந்திருக்கு.
சரி. ஆ,
எல்லாம் இன்னும் போட்டுக்கிட்டு இருப்பாங்க.
எல்லா இடத்துக்கும் வருது.
ஆமாம், ரொம்ப தேவையான இடத்துக்கு எங்கேயோ அதெல்லாம் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ஆ ஆ இது பல இடங்களில் சும்மாவே இருந்தது, பல இடங்கள் இருக்குது.
ஆமாம்,
அதெல்லாம் நடைமுறைக்கு வந்துடுமா?
ஆ வந்துடும் வந்துடும்.
சரி காக்கா.
ம் நேற்று முத முதல்ல நான் தான் கொண்டு வந்து போட வச்சது.
இது வந்து ஓ, இது முக்கியமான இடங்க.
ம்
ஒரு மூன்று பக்க சந்திப்பு மிகவும் அவசியமான ஒன்று. நம்ம அதிரநிலை சார்பாகவும் சமூக நல சார்பாகவும் இவரோட முயற்சிக்கு நம்ம நன்றியையும் பாராட்டையும் தெரிவிச்சுக்கிறோம். வேறு என்ன சொல்ல வர்றிய?
வேறு என்ன? நகராட்சி சே சேர்மன், துணைத் தலைவர், ஆணையருக்கு நன்றி சொல்லுறேன்.
ஆ
ஆமாம், அவங்க எது செஞ்சாலும் நம்ம நான் சொன்னால் செஞ்சு தரதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க.
ஆ
ம்.
இன்று அதிகாலை சுபு தொழுகைக்கு வரும்போது மிகவும் பயனுள்ளதாக இருந்தது என இங்கு வசிக்கக்கூடிய சகோதரர்களை சொல்லும்போது அதை நம்ம கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதனை நடைமுறைக்கு உட்படுத்திய பாசித்தாக்காவை இங்கே வெகுவாக இங்கே உள்ள வசிக்கக்கூடியவங்க பாராட்டினாங்க.